பாருங்கள், நான் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துட்டேன். 4 வெங்காயம் இந்த சைஸ் நல்லா நறுக்கி எடுத்துட்டோமா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 3 முட்டை எடுத்துருக்குறேன். இது வந்து 2 பேர் நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயத்தை கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஏன்னா அப்படியே செஞ்சால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்படி செஞ்சோமா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ போட்டு கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம் வெங்காயத்தை. வதக்கி எடுத்து செய்யும் போது இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 4 வெங்காயம் 3 முட்டை தான். 2 பேர் நீட்டாக சாப்பிட்டுக்கலாம், வயிறார சாப்பிட்லாம். இப்படி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் டிஃபனாக செஞ்சுக்கலாம், நைட்டு சாப்பாட்டுக்கு செஞ்சுக்கலாம், எப்படி என்ன செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஒரே மாதிரி சப்பாத்தி பூரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பூரி சப்பாத்தி தோசை இப்படி தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்க. ரொம்ப வதங்க தேவையில்ல, சும்மா ஓரளவுக்கு வதங்கிட்டா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கிட்டா போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம அதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் அப்படியே ஆறட்டும், சூடாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறணும் வெட்டி எல்லாம் கலந்துக்கலாம். இப்போ நம்ம இதில் முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் கோதுமை மாவு நான் 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்படியே பொசு பொசுன்னு அப்போ தான் வரும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது ரொம்ப காருது, அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக போடுறேன். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா அடித்து விட்டுக்கலாம். நல்லா அடித்து விட்டு கலந்து ஊற்றினமா தான் அப்படியே பொசு பொசு பொசுன்னு வரும். இப்போ நான் நறுக்கி வச்சுக்கிற கொத்தமல்லி போட்டு விட்டுறலாம் கொஞ்சம். இதையும் நல்லா சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா நம்ம அடித்து கலக்கும்போது எப்படி வருதுன்னு. இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்படி நல்லா சுற்றி எல்லாம் வரணும். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம்.
எல்லாம் ஊற்றி அப்படியே எல்லா இடத்துலையும் பரவி விட்டுறலாம், சமமாக வர மாதிரி. ரெண்டு பேர் நீட்டாக சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், வெந்துருச்சு. நாம் இப்போ கிளி போட்டுடலாம். ஆம்லேட் பாருங்கள், அப்படியே பொச பொசன்னு எப்படி வந்துருச்சுன்னு பாருங்கள். கிளி போட்டுடலாம். கொஞ்சம் அப்படியே சைடில் எண்ணெய் விட்டுக்கலாம். இதை எடுத்துடலாம்.
கட் பண்ணி காட்டலாம்.
இப்போ நாம் கட் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் 2-3 பீஸ் சாப்பிட்டா கூட வயிறு நிறைஞ்சிரும். 2 பேர் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கலாம். இப்படி ஒரு ஆம்லேட் செஞ்சு கொடுத்தாக்கா குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.